பாம் சரவணன் சொல்லப்படுறவர் யாருன்னா, தென்னரசு வந்து 2015 தாமரப்பாக்கம் கூட்டு ரோட்டில் ஒரு மேரேஜுக்கு அட்டன் பண்ணையில் அவர் குடும்பத்தார் மேலே அவரை வெட்டி கொண்டு வர்றாங்க. பாம் சரவணன் தான் அந்த தென்னரசு இறந்து போனப்போ நிச்சயமாக நான் வந்து ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணுவேன் அப்படின்னு சபதம் எடுத்ததா அப்போ சொன்னாங்க.
சம்போ செந்தில் வந்து இன்னைக்கு கிட்ட நெருங்கிட்டோம், கைது பண்ண போறோம் அப்படிலாம் இன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலே அது நெருங்கிட்டாங்களா எப்படி சார்?
அவருக்கு ஏற்கனவே 4 Murder Case இருக்கு இல்லையா? அதனால் இந்த கேஸும் ஆமாம், அவர் 4 கேஸில் அவருக்கு எஃப்ஐஆர்ல அவர் பேர் இருக்கு.
அப்ப குற்றவாளி தான்.
இப்போ ஆற்காடு சுரேஷை மர்டர் பண்ணிட்டாங்க போன ஆண்டு. அதுக்கப்புறம் அவர் கூட வெட்டுப்பட்ட ஒருத்தர் மாதலேஸ் மாதவன், அவரு ஒரு ஹிஸ்ட்ரி ரவுடி. அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அதில் இன்ஜூர்டு, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்தப்பறம் அவரையும் மர்டர் பண்ணிட்டாங்க. ஃபோட்டோ எடுத்த அடுத்த செகண்ட்லேயே இது வந்து அந்த சாஃப்ட்வேரில் காவல்துறை இதோட இதாக இருக்கும்.
மேட்ச் ஆயிரும்.
ஆமாம், அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி அந்த சாஃப்ட்வேர் ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் சாஃப்ட்வேர் அது கரெக்டாக சொல்லிடும்.
அது எவ்வளவு நேரத்துல சார் சொல்லும் அந்த மேட்ச் பண்ணி?
அது உடனே அடுத்த செகண்ட்ல எடுத்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சேவ் பண்ண உடனே அடுத்து சொல்லிடும். நீங்கள் சொல்றீங்கல்ல, எல்லாரும் ரவுடிங்க, இத்தனை ரவுடிங்க, இத்தனை ரவுடிங்கள எத்தனை கட்சியில சேர்ந்துருக்காங்க, ஏன் கட்சியில சேர்க்குறீங்க? அவனை ரவுடின்னு தெரிஞ்சு இல்லை, ரவுடின்னு தெரியல, அவன் பாதுகாப்போட வந்தா நீங்க ஏன் சேர்க்குறீங்க?
இல்லை சார், தன்னை பாதுகாக்கோட ஒரு கட்சிக்கு போயிருக்கலாம். அப்படிங்கும்போது காவல்துறை தெரியாம நடந்திருக்குமா?
அவன் குற்ற பின்னணி உள்ளவன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க சேர்க்குறீங்க?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காவல்துறை ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி திரு ராஜாராம் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு ட்விஸ்ட்டாக வந்துட்டே இருக்கு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹரிதரன் நேற்று வந்து அவரிடம் காவல்துறை வந்து விசாரணை செய்யும் போது கிட்டத்தட்ட 10 செல்போன் நினைக்கிறேன். அவர் கொசஸ்தலை ஆற்றுல வீசினவா நேற்று போய் ஃபுல்லாக இறங்கி ஃபுல்லாக எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க.
இதற்கு பின்னாடி என்ன சார் இருக்கும்?
அதாவது முதல்ல ஒரு 8 பேர் வந்து அரெஸ்ட் ஆனாங்க. அவங்க வந்து சரண்டர் ஆனாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அரெஸ்ட் ஆனாங்க. சரண்டர் ஆனவங்களா அரெஸ்ட் பண்ணிருக்கலாம் மேபி.
ஆமாம்,
அப்புறம் ஒரு 3 பேரை பிடிச்சாங்க. அப்புறம் வந்து இந்த 11 பேரையும் கஸ்டடி எடுத்தாங்க. கஸ்டடி எடுத்தப்போ ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரித்தாங்க. விசாரிக்கல அவங்க அந்த சம்பவத்தை பற்றி ஒவ்வொருத்தரும் சொல்லியிருப்பாங்க. இப்போ யார் மூலமாக யார் உங்களுக்கு சொன்னாங்க, என்ன தகவல் கிடைச்சிது, உங்களுக்கு வண்டி எப்படி கிடைச்சிது, உங்களுக்கு பணம் எப்படி கிடைச்சிது, ஆயுதங்கள் எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத எங்கே வச்சு நீங்கள் பேசுனீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றையாக விசாரிச்சிருப்பாங்க. இப்படி 11 பேர் விசாரிச்சுல ஒருத்தர் என்கவுண்டர் ஆகிட்டார், மீதி 10 பேர்.
திருவேங்கடம்,
ஆமாம், திருவேங்கடம் என்கவுண்டர் ஆகிட்டார். மீதி 10 பேரை என்கொயரி பண்ணி 5 நாள் கஸ்டடி முடித்து அவங்கள சரண்டர் பண்ணிட்டாங்க. சரண்டர் பண்ண அப்புறம் இவங்க சொன்ன வாக்குமூலத்தின்படி ஃபர்தராக அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கையில் தான் இந்த ஹரிகரன்கிற அட்வொகேட்டு, மலர்கொடின்னு ஒரு அட்வொகேட்டு, ஆமாம், கடைசியாக இப்போ அஞ்சலை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அஞ்சலை, ஆமாம் ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து சதீஷ்னு ஒருத்தர், இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இன்னும் ஃபர்தராக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்கொயரி போயிட்டு இருக்கு.
இதில் யார் அப்படிங்கிறத பற்றி காவல்துறை எந்த அறிக்கையும் சொல்லலை. ஏன் அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப் போகையில் ஒரு தடவை தேடி போக வேண்டியிருக்கும். இப்போ நேரம் தேடுறோம்னு சொன்னால் அவங்க உஷாராயிடுவாங்க.
கண்டிப்பாக எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு.
அப்போ அவங்கள பிடிக்க முடியாது, தலைமறைவாயிடுவாங்க. அதனால் அதை வந்து அவங்க வந்து ரகசியமாக தான் வச்சுருப்பாங்க. அரெஸ்ட் பண்ணுற சமயத்தில் அவங்க நிச்சயமாக தெரியப்படுத்துவாங்க. அரெஸ்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் நேரம் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியப்படுத்துவாங்க. அதனால் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் ஒரு கரெக்டான லைனில் தான் போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டதில் இன்றைக்கி ஒரு 4 பேரை கஸ்டடி கேட்டிருக்காங்க. அங்கே போக மாட்டேன்னு அழுதுருக்காங்க. அதில் அந்த புன்னை பாலு, அந்த அருளோட டிரைவர் சதீஷ், அப்புறம் வந்து அந்த ஹரிகரன் அட்வொகேட், அங்கெல்லாம் வந்து எங்களையும் அது மாதிரி திருவேங்கடத்தை மாதிரி ஷூட் பண்ணிடுவாங்க, என்கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அருள்,
இருந்தாலும் வந்து அவங்களுக்கு கஸ்டடி கொடுத்துருக்காங்க.
அந்த திருவேங்கட என்கவுண்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஸ்டடினாவே அலறாங்களே, என்ன சார் காரணம்? அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குமா இல்லை எப்படி? இல்லை முடிஞ்ச அளவு பார்ப்போம், இல்லைன்னா என்கவுண்டர் பண்ணுற மாதிரி எது காவல்துறை தரப்பு சொல்லப்படுது எப்படி சார்?
அதாவது என்கவுண்டருங்கிறது எதிர்பார்த்து திட்டம் போட்டு செய்கிறது இல்லை. என்னை பொறுத்தவரை என்கவுண்டரில் எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, உடன்பாடும் கிடையாது.
உடன்பாடு இல்லை.
ஆனால் சில சமயங்களில் காவல்துறை அவங்க வந்து தாக்குறப்போ அவங்க திருப்பி தாக்கக்கூடிய சூழ்நிலை வருது, அதில் அவங்க இறந்து போயிடுறாங்க. அதனால் திருவேங்கடம் இறந்து போனது சரியா தவறா அப்படிங்கிறத ஒரு நீதிமன்ற நடுவர் விசாரிக்கிறாங்க, காவல்துறையும் பேரலாக விசாரிக்காங்க. 2 ரிப்போர்ட்டும் வந்து கவர்மெண்ட்டுக்கு போவோம், கவர்மெண்ட்டில் அதை முடிவு பண்ணுவாங்க. அதனால் அது விசாரணையில் இருக்கனால என்கவுண்டர் அப்படிங்கிறது இந்த திருவேங்கடம் என்கவுண்டருங்கிறத பற்றி நம்ம கருத்து எதுவும் சொல்ல வேண்டாம். ஏன்னா அதை பற்றி ஒரு நீதிமன்ற நடுவரையும் விசாரிக்கிறாங்க.
ஆனால் திருவேங்கடம் என்கவுண்டருக்கு பிறகுதான் பல்வேறு உண்மைகள் வெளில வந்திருக்கு தொடர்ச்சியாக வந்து. அதுக்கப்புறம் தான் முக்கிய குற்றவாளிலாம் கைதாகிருக்காங்க.
இல்லை, அந்த 11 பேர் எடுத்தப்போவே 5 நாள் கஸ்டடியில் இருக்க 3 நாள் கஸ்டடி முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் என்கவுண்டர் ஆகிறாரு.
அப்படிங்கும்போது
அதில் மற்றவங்க வாக்குமூலமும் இருக்கு இல்லையா? அந்த யாரோட வாக்குமூலத்தில் இவங்களை போனோம், தேடி போனோம், இவங்களை பிடிச்சோம், இவங்க வாக்குமூலத்துலேருந்து அவங்கள போனோம் அப்படிங்கிறது வந்து காவல்துறை இன்னும் தெரியப்படுத்தலை.
ஆமாம் கண்டிப்பாக.
ஏன்னா தெரியப்படுத்தினா நிறைய விஷயங்கள் வெளியே வரும். அப்போ இதில் சம்மந்தப்பட்ட பின்னணியில் இருக்கக்கூடியவங்க வந்து தலைமறைவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் முடிஞ்சதுக்கு அப்புறமா விவரமாக சொல்லுவாங்க, அப்போ நமக்கு தெரிய வரும்.
இப்போ சம்போ செந்தில் வந்து நீங்க கிட்ட நெருங்கிட்டோம், கைது பண்ண போகிறோம் அப்படிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலே அது நெருங்கிட்டாங்களா எப்படி சார்? எப்படி சார்? ஒரு பக்கம் வந்து இல்லை சம்போ செந்திலையும் என்கவுண்டர் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு
சம்போ செந்தில்ங்கிறவர் சம்போ செந்தில் சொல்லக்கூடிய சம்பவம் செந்தில்னு சொல்லுவாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டுகளாக யாரும் பார்த்ததா தெரியல. அவர் எந்த வழக்கிலலாம் சம்மந்தப்பட்டிருக்காரு, 3-4 வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஜாமீனில் போனவர், அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. இந்த வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்து யூகங்கள், மீடியா ட்ரையல் மீடியா வந்து சொல்கிறாங்களே தவிர காவல்துறையிலேருந்து எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை.
சம்போ செந்தில்ங்கிறது இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு, நாங்கள் அவரை தேடிட்டு இருக்கோம்.
ஆனால் லுக் அவுட் நோட்டீஸ் என்னதான் சொல்லப்பட்டிருக்கு சார்.
லுக் அவுட் நோட்டீஸ் அவருக்கு பழைய கேஸே இருக்க, அவருக்கு ஏற்கனவே 4 Murder Case இருக்கு இல்லையா?
ஓ,
அதனால் இந்த கேஸில் ஆமாம், அவர் 4 கேஸில் அவருக்கு எஃப்ஐஆர்ல அவர் பேர் இருக்கு.
அப்போ குற்றவாளி தான்.
அது ஏற்கனவே ஒரு மர்டர் கேஸில் அரெஸ்ட் ஆகி தான் வெளியே வந்திருக்கிறாரு. அதனால அவரு பேரில் இருக்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரா அப்படிங்கிறத வந்து காவல்துறை வரைக்கும் விசாரணை அதிகாரிகள் தெரியப்படுத்தவில்லை.
நம்மளா சொல்லிட்டு இருக்கோம். அவர் சம்மந்தப்பட்டிருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. அது விசாரணையில் தெரிய வரும். அவரை பிடிச்சாங்கன்னா விசாரிப்பாங்க, விசாரிக்கையில் சம்மந்தப்பட்டு அவர் அரெஸ்ட் காட்டுவாங்க. இல்லை பிடிச்சி விசாரிக்கல அவர் சம்மந்தம் இல்லைன்னு தெரிய வருது, அதனால் விட்டுட்டோம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயம் அது தெரிய வரும். ஆனால் இப்போ வந்து காவல்துறை சார்பாக எதுவும்
அதிகாரப்பூர்வமாக இது சொல்லப்படல.
சொல்லப்படலை.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோடைய 16 நாள் காரியம் சொல்லுவாங்க. அது நடக்கும்போது பாம் சரவணன் சொல்லிட்டு, அதாவது ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவர், நான் வந்து பழிக்கு பழி வாங்க போறேன் அப்படின்னு அவரும் தலைமுறையாக இருக்காரு. அவரையும் காவல்துறை தேடிட்டு இருக்கு. இவர் யார் சார் பாம் சரவணன்?
பாம் சரவணன் சொல்லப்படுறவர் யாருன்னா, அங்கே அந்த கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங், அதில் வடசென்னை மாவட்ட தலைவராக இருந்தது தென்னரசு, அவரோட ஓன் பிரதர் தான் அது. தென்னரசு வந்து 2015 தாமரப்பாக்கம் கூட்டுரோட்டில் ஒரு மேரேஜுக்கு அட்டன் பண்ணையில் அவர் குடும்பத்தார் முறையில் அவரை வெட்டி கொண்டு வர்றாங்க. அதில் இந்த புன்னை பாலு இவங்கெல்லாம் அதில் அக்யூஸ்டு.
ஓ
அப்போ ஜெயிலில் வந்து ஆற்காடு சுரேஷ் இருக்கார், புன்னை பாலோட அண்ணன். அப்போ அவரை வந்து 120Bயில் உள்ளேருந்து தூண்டி விட்டாருன்னு சொல்லி அந்த கேஸில் சேர்த்துருக்காங்க. அந்த பாம் சரவணன் தான் அந்த தென்னரசு இறந்து போனப்போ நிச்சயமாக நான் வந்து ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணுவேன் அப்படின்னு சபதம் எடுத்ததாக அப்போ சொன்னாங்க. இப்போ ஆற்காடு சுரேஷை மர்டர் பண்ணிட்டாங்க போன ஆண்டு. அதுக்கப்புறம் அவர் கூட வெட்டுப்பட்ட ஒருத்தர் மாதலேஸ் மாதவன், அவரும் ஒரு இன்ஸ்டிடியூட் ரவுடி. அவர் ஹாஸ்பிட்டலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அதில் இன்ஜூர்டு, ஹாஸ்பிட்டலிருந்து வெளியே வந்தப்பறம் அவரையும் மர்டர் பண்ணிட்டாங்க.
ஓ
ஆமாம், இப்போது இந்த இதில் ஆம்ஸ்ட்ராங் இறந்து போனதுக்கப்புறம் அவர் பாம் சரவணன் எங்கேயும் தலை காட்டின மாதிரி தெரியல. அவர் வந்து தலைமுறை
ஆனால் பழிக்கு பழி வாங்கப்படும் அப்படின்னு சொல்ற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் வந்து அவரை வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவருக்கு நெருக்கமான நண்பர் இறந்து போயிருக்காரு. அவர் வந்து கூட இருந்து எல்லா காரியங்களும் பண்ணியிருக்கணும், கூட இருந்திருக்கணும். இல்லை, அது ஏன் இல்லை, எதனால் இல்லை அப்படிங்கிறத காவல்துறை விசாரிச்சு.
மறைமுகமாக இருக்காரா எப்படி எப்படி சார்?
ஆமாம், அதான் அவர் எங்கே இருக்காரு, ஏது இருக்காரு, ஏன் அவர் அந்த இடத்துல இல்லை, எதுக்காக போயிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் விசாரிப்பாங்க. விசாரித்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல சார், இது மாதிரி பல கேஸில் நீங்கள் வந்து எடுத்திருப்பீங்க, எடுத்து நடத்திருப்பீங்க. அப்படிங்கும்போது இந்த ரவுடி இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது சார்?
அது ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு தனி கதை, ஒவ்வொரு வழக்குலையும் ஒவ்வொரு விதங்கள் இருக்கும். ஒருத்தர் கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா எது ஈஸியஸ்ட் வே அதில் பண்ணுவாங்க. இப்போ அதில் வந்து வெடிகுண்டு கூட அந்த இடத்துல இருந்து எடுத்தாங்க இல்லையா, வெடிக்காத வெடிகுண்டு எடுத்தாங்கல்ல.
ஆமாம்,
அப்போ வெடிகுண்டையும் பயன்படுத்துறதுனால கொண்டு வந்திருக்காங்க.
ஆக மொத்தம் எப்படி தப்பிக்க கூடாது.
ஆமாம், இல்லை அப்படி இல்லை, நீங்கள் சொன்னீங்க வெட்டி தான் கொல்லணும்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ அந்த இடத்துலயே தான் வெடிகுண்டை எடுத்திருக்காங்க. எதிரிகள் விட்டு போன வெடிகுண்டை, குற்றவாளிகள் விட்டுட்டு போன வெடிகுண்டை. அதனால வந்து கொலை செய்யணுங்கிற நோக்கத்தில் வர்றப்போ அப்போ அவங்க எப்படினாலும் செய்வாங்க. இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற எது ஈஸியஸ்ட் வேயோ, எது அவங்க ஈஸியாக பண்ணிட்டு ஈஸியாக தப்ப முடியுமோ அதை தான் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இது இல்லைன்னா அது ஒரு ஏபிசி அப்படிங்கிற மாதிரி 2-3 தட்டுங்கள் வச்சுருப்பாங்க. இப்படி இல்லைன்னா இப்படி, இப்படி இல்லைன்னா அப்படி எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு.
ஒரு முக்கிய மாநில தலைவர் இன்னைக்கு வந்து இப்போ பெரிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து என்கவுண்டர் பண்ணி தான் அது கொலை பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது காவல்துறை வேடிக்கை பார்த்தா முன்னாடியே தெரியப்படுத்தலையா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். இது எப்படி?
காவல்துறை உளவுத்துறையிலேருந்து அவர் நேரடியாக தெரியப்படுத்தினதாக சொல்கிறாங்க. அது தெரியப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காவல்துறையில் நாங்கள் தெரியப்படுத்தினோம்னு அவங்க வந்து உளவுத்துறையிலேருந்து சொல்லலை.
ஓ
அதே மாதிரி இவர் தரப்புலையும் இவரும் வந்து தனக்கு எதிரிகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு எப்போதுமே ஒரு 10-20 பேரோட தான் இருப்பார்.
ரெண்டாவது, தனக்கு ஆபத்து இருக்கு உணர்ந்து தான் இதுக்கு பிஸ்டலுக்கு அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கி 20 லட்ச ரூபாய்க்கு பிஸ்டல் வாங்கி வச்சிருக்காரு. அன்னைக்கு சூழ்நிலையில் அந்த பிஸ்டலை எடுத்துட்டு வரல. அன்னைக்கு சூழ்நிலையில் இவர் கூட இருக்கிறவங்க இல்லை. இருந்திருந்தால் சம்பவங்கள் வேற மாதிரி இருந்திருக்கலாம். கையில் இருப்பு அவருக்கு பிஸ்டல் இருந்ததுன்னா இவங்க வீச சமயத்தில் அவரும் சுட்டிருப்பார். அது என்னங்கிறது அந்த இடத்துல தெரிஞ்சிருக்கும். பட் வந்து எதிர்பாராத ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல இது நடந்திருக்கு. அந்த சூழ்நிலையை இவங்க தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சிருக்காங்களா, இல்லை அவர் எதிர்பாராம அசால்ட்டாக இருந்துட்டாரா அப்படிங்கிறது.
சார் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கேயே ஆட்டோ டிரைவர் அங்கேயே புதுசாக ஆட்டோ வாங்கி அங்கேயே ஒரு ஸ்டாண்டு போட்டு ரொம்ப ரொம்ப அது கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா வாட்ச் பண்ணதா சொல்லப்படுது சார். இது எப்படி சார் காவல்துறை தெரியாமல் நடக்குமா எப்படி சார்?
இன்னொன்று கூட சொல்கிறாங்க, அதுக்கு முதல் நாள் கூட அவர்கிட்டே 200 ரூபா குடிக்கிறதுக்கு வாங்கினாரு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு யாருக்கு தெரியும்? இப்போ அவரோட வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க. அவரோட வாக்குமூலத்தை பதிவு பண்ணி கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அது தெரிய வரும். விசாரணை அதிகாரி காவல்துறையும் தெரியப்படுத்துவாங்க, கோர்ட்லேயும் அதை ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அதுவும் நிச்சயமாக தெரிய வரும். ஆக்சுவலாக அது எந்த அளவுக்கு உண்மை, என்ன சொன்னார் அப்படிங்கிற அவர் சொன்னதெல்லாம் வீடியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. எல்லா அக்யூஸ் சொன்னதையும் அப்புறம் 2 சாட்சிகள் மேலே பதிவு பண்ணியிருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதனால் எதையும் மறைக்க முடியாது. நடந்தது நடந்தது தான். யாரையும் நம்ம வந்து தப்பிக்கவும் முடியாது. யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க வந்து சட்டத்தின் மேலே நிறுத்தப்படுவாங்க, சட்டத்தின் மேலே தண்டிக்கப்படுவார்கள்.
இப்போ ஒட்டுமொத்த அக்யூஸ்டும் ஒட்டுமொத்த ரவுடிகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் குறி வச்சு கொண்டிருக்கு. அப்படி என்ன சார் நடந்திருக்கு அவருக்கும் அந்த ரவுடிகளுக்கும்? ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது 1-2 பேர் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் தோண்ட தோண்ட நிறைய வந்துட்டே இருக்காங்க சார். குறிப்பாக வந்து பெண் தாதாக்களும் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன நடந்திருக்கு சார்?
இப்போ செஞ்சவங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சு. எதுக்காக யார் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிறத தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது ஒன்று ஒன்றா படிப்படியாக ஒருத்தரை விசாரிக்கலாம், அடுத்தது தெரியும். இப்போ அந்த 8 பேர், அப்புறம் 11, இந்த 11 பேரும் விசாரிக்கல தானே அடுத்த ஸ்டெப்பு போக முடிஞ்சுது. அப்புறம் திருப்பி ஒரு 4 பேர் பிடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள விசாரிக்கல தான் அடுத்த ஸ்டெப் தெரிய வரும். அதனால் எதையுமே வந்து நம்ம முன்கூட்டி சொல்ல முடியாது. இப்பவும் இதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது.
ஓ,
எப்படியும் சூழ்நிலைகள் மாறலாம். இன்வெஸ்டிகேஷன் அதுதான். ஒரு உண்மையை நோக்கி நம்ம போயிட்டு நகர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். நகர்ந்துக்கிட்டே இருக்கையில என்னென்ன நமக்கு கிடைக்குதோ அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டானு வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணி 2 விதமும் கரெக்டாக இருந்ததுன்னா ரைட், அப்போ அது நடந்தது தான். அவர் சொல்கிறதும் நீங்கள் சொல்கிறதும் ஒரே மாதிரி இருக்குது, அந்த இடத்துல நடந்ததும் இப்படி இருக்குன்னா அது கரெக்டு. அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனில் ஃபர்தராக போய்கிட்டே இருக்கிறாங்க. இவ்வளோ 16 நாள் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, இன்னும் ஃபர்தராகவும் போகும்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஒரு வீடியோ வெளியிட்டாங்க காவல்துறை தரப்பு. இப்படி தான் அந்த இடத்துல கொன்னாங்க, அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடக்குது, இந்த இடத்துல கொன்னாங்க அப்படிங்கும்போது நீதிமன்றம், அதாவது நீதியரசர் கேட்டிருக்காரு, எதுக்குங்க இந்த ஒரு எவிடன்ஸை வெளியிட்டீங்க, இது வந்து உங்களுக்கு வந்து பின்புலமா இருக்காது, அதாவது உங்களுக்கு எதிராக போயிடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ வெளியிடறதுனால காவல்துறைக்கு ஏதாவது பின்னடைவா போகுமா எப்படி சார்?
அதாவது இவங்க காவல்துறையில் இவங்க சரணடைஞ்சாங்களோ இல்லை காவல்துறை அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த 8 பேர், அப்புறம் ஒரு 3 பேர், அவங்கள வந்து காவல்துறை விசாரிக்காமல் அரெஸ்ட் காட்ட மாட்டாங்க.
விசாரித்து அவங்கள மட்டும் இல்லை, இந்த 11 பேரும் மட்டும் இல்லை, எந்த குற்றவாளியாக இருந்தாலும் காவல்துறை விசாரித்து இந்த குற்றத்துக்கும் இந்த குற்றவாளிக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் கிடைச்சாதான் அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓ,
அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எவிடன்ஸ் கட்டாயம் தேவை. அந்த எவிடன்ஸை வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணையில ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்க மேஜிஸ்ட்ரேட் இவங்களை ரிமைண்ட் பண்ணுவாங்க. இவர் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லி போய் ஒருத்தர் கொண்டு நிறுத்தணும்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இவர் பண்ணாருங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி? அப்புறம் அங்கே பக்கத்தில் இருந்த ராமசாமி சொல்கிறாரு, பார்த்த கந்தசாமி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த கந்தசாமியோட வாக்குமூலம் இருக்குது அப்படின்லாம் சொல்லணும் அந்த காலத்தில். இப்போ வந்து சிசிடிவிங்கிறது எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. அந்த ஃபுட்டேஜ், அந்த இடத்துல சம்பவம் நடந்த இடத்துல ஒரு ஃபுட்டேஜ் க்ளீனாக இருக்குது. என்ன சொல்லிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து, இவங்களுக்கும் அந்த கொலைக்கும் சம்மந்தமே கிடையாது, இவங்க பொய் குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
முதல் ஃபுட்டேஜ் வெளில வரும்போது அந்த பேச்சு அடிபட்டுச்சு.
ஆமாம், ஃபுட்டேஜே வரல. அதுக்கு முன்னாடியே இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, 4 மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு உடனே அடுத்த நாள் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாருமே பொய்யான குற்றவாளிகள், இவங்க இல்லை, குற்றவாளிகளை விட்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சும்மா கண்ணு காட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இவங்களை அரெஸ்ட் பண்ணி இவங்களை கஸ்டடி எடுக்கிறாங்க, போலீஸ் கஸ்டடி. போலீஸ் கஸ்டடி எடுக்கையில் ஒருத்தர் வந்து என்கவுண்டர் ஆயிடுறாரு. அப்போ அவங்க தப்பான ஆளை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. இல்லை, இவங்க தான் அந்த ஸ்பாட்ல செஞ்சவங்க அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் அதை ப்ரூவ் பண்ணாங்க. அந்த சாஃப்ட்வேருக்கு வந்து ஃபேஸ் ஐடென்டிஃபிகேஷன் சாஃப்ட்வேர்னு பேர். அதாவது ஒருத்தரோட சம்பவ இடத்துல எடுக்கக்கூடிய ஒரு படத்தையும் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபரோட ஃபோட்டோவையும் ரெண்டையும் வந்து பார்த்தோம்னா அது கரெக்டாக சொல்லிடும். ஃபீட் பண்ணோம்னா இவர் தான் இது, இதில் இத்தனை பேர் இருக்காங்கன்னா இது ராமசாமி, இது கந்தசாமி, இது முனுசாமி அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா காவல்துறையில் நைட்டில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அந்த சமயத்தில் சிலர் வந்து மாட்டுவாங்க. அவங்க பார்த்தா திருநெல்வேலியில் அவனுக்கு ஒரு 10 கேஸ் இருக்கும். ஆனால் இங்கே ராத்திரி 2 மணிக்கு வெஹிக்கிள் செக்கில் மாட்டுவான். அப்போ அவனை ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்த அடுத்த செகண்ட்லேயே இது வந்து அந்த சாஃப்ட்வேரில் காவல்துறை இதோட இதாக இருக்கும்.
மேட்ச் ஆயிரும்.
ஆமாம், அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி அந்த சாஃப்ட்வேர் ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் சாஃப்ட்வேர் அது கரெக்டாக சொல்லிடும். ஆஹா, இவன் பேர் ராமசாமிங்க, இவனுக்கு திருநெல்வேலியில் இத்தனை கொலை வழக்கு இருக்குது, இவனுக்கு வந்து மதுரையில் இத்தனை திருட்டு கேஸ் இருக்குது அப்படின்னு அது க்ளீனாக சொல்லிடும்.
அது எவ்வளோ நேரத்தில் சார் சொல்லுவோம் அந்த மேட்ச் பண்ணி?
அது உடனே அடுத்த செகண்டில் எடுத்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சேவ் பண்ண உடனே அது சொல்லிடும். சேவ் பண்ணி அங்கே போனோம்னா அந்த சாஃப்ட்வேர் டக்குன்னு உடனே ரெக்கக்னைஸ் பண்ணி இவன் ராமசாமி, இவன் எப்படி இருந்தாலும் இவன் கந்தசாமி, இவன் தான் அப்படிங்கிறத கண்டு அதுதான் லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு கண்டு.
இப்போ அந்த ரெண்டாவது ஃபுட்டேஜ் வந்தது இதை நோக்கி தான். இப்போ யாரா இருக்கணும்னா திருவேங்கடம் இந்த இடத்துல நிற்கிறாங்க.
இல்லை, அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து அரெஸ்ட் காட்டுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு தான் அரெஸ்ட் காட்டியிருக்காங்க. பட் வந்து வெளியே பரவலாக பேசப்பட்டது இப்படி ஒன்று. ரெண்டாவது, என்கவுண்டர் நடந்த உடனே தப்பான ஆள் என்கவுண்டர் போட்டாங்க, சம்மந்தமே இல்லாத ஆள் என்கவுண்டர் போட்டாங்க. அவனா வந்து சரண்டர் ஆனவன் எப்படி எஸ்கேப் ஆவான்? சரண்டர். அதனால இது வந்து தப்பான என்கவுண்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு வந்ததுனால இல்லை இவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக அதை ரிலீஸ் பண்ணாங்க.
அடுத்த கட்ட நகர்வு எப்படி சார் இருக்கு அப்போ அந்த வழக்கில்? தொடர்ச்சியாக ஒவ்வொரு
சரியான முறையில் போய்கிட்டு இருக்குது வரைக்கும் நிச்சயமாக நம்ம காவல்துறை வந்து சிறந்த காவல்துறை, அவங்க வந்து ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் நல்ல முறையில் போயிட்டு இருக்கு. நிச்சயமாக பின்னால் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் எல்லாருமே, இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாரையும் கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி நிச்சயமாக சட்டத்து மேலே நிறுத்தி எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
முன்னாள் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் வந்து மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் அவர்கள் வந்து ஒரே ஒரு பேட்டி தான் கொடுத்தாரு.
எந்த முறையில வந்து ரவுடிகளுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுக்கணுமோ அந்த முறையில நான் பாடம் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இந்த என்கொயரி பத்தி எந்த ஒரு இதுவும் வெளில வரலையே சார் காவல்துறை தரப்புல இருந்து.
அதான் சொன்னல, இன்வெஸ்டிகேஷன் is going on. இந்த சமயத்தில் எந்த இன்ஃபர்மேஷனும் சொன்னாலும் அது இன்வெஸ்டிகேஷனாக பாதிக்கும். இப்போ அரெஸ்ட்னாரு அரெஸ்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிறது வருது இல்லை டெய்லி.
ஆமா,
அப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா தப்பு இருக்க போய் தானே அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு தேவையான சாட்சியங்கள் இருக்க போய் தானே அவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. வித்தவுட் எவிடன்ஸ் அவங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால இது கடைசியில் முடிஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் போடும் போது அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டோரி என்ன, எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை ரவுடிகளை வந்து கைதாகியிருக்காங்க அப்படிங்கும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு எதிர்கட்சிகளை விமர்சனம் உண்மை தானே சார்? ஏன்னா இந்த கொலைக்கு அப்புறம் தான் இத்தனை ரவுடிகள் வெளில வருது, ஐயோ இவ்வளவு பேர் இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது.
தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, எல்லா ரவுடிகள் தானே, ஏன் கட்சியில் சேர்த்துறீங்க? நீங்கள் சொல்கிறீங்கல்ல எல்லாரும் ரவுடிங்க, இத்தனை ரவுடிகள் இத்தனை ரவுடிங்களை எத்தனை கட்சியில் சேர்ந்துருக்காங்க, ஏன் கட்சியில் சேர்க்குறீங்க?
இல்லை சார், தன்னை பாதுகாக்கோட ஒரு கட்சிக்கு போயிருக்கலாம் அப்படிங்கும்போது காவல்துறை தெரியாம இருந்திருக்கலாம்,
ரவுடின்னு தெரிஞ்சு இல்லை, ரவுடின்னு தெரியல, அவன் பாதுகாப்போட வந்தால் நீங்கள் ஏன் சேர்க்குறீங்க? அவன் குற்ற பின்னணி உள்ளவன்னு தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் சேர்க்குறீங்க? அப்போ நீங்கள் தெரிஞ்சதான் சேர்க்குறீங்களா? இப்போ அவங்க சேர்ந்தனால உங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா? நான் வந்து அரசியல்லாம் பேசலை. நான் என்னன்னா ஒரு காவல்துறையில் வேலை 35 வருஷம் வேலை பார்த்ததுனால இந்த மாதிரி கொடூர குற்றவாளிகள் வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கட்சியில் போய் சேர்றாங்க. அந்த கட்சியில் வந்து நீங்கள் ஏன் சேர்க்குறீங்க? சேர்க்காதீங்க. அவங்களால உங்களுக்கு ஓட்டு கிடைக்கணும் இருக்கீங்கன்னா நிச்சயமாக ஓட்டு கிடைக்காது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு வந்து சாதாரண சட்டத்தை மதிக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் பெரியவர்களும் நிச்சயமாக உங்கள் பக்கமும் வரமாட்டாங்க. உங்களுக்கு சாதகமாக பொதுமக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. உங்களுக்கு 500 ஓட்டு விழும்னா அந்த இடத்துல இவங்க இதை மாதிரி சேர்த்தீங்கன்னா 20 ஓட்டு தான் விழும். ஏன்னா இவன் ரவுடி, இந்த ரவுடி பேர் கூட சேர்ந்துருக்காங்களே இவங்க, இவன் கொலகார பாவி, இவன் சேர்ந்துருக்கான், எத்தனை பேரை வெட்டினா எத்தனை பேரை கொலை பண்ணான் அப்படிங்கிறப்போ அவனுக்கு அவன் பேர்ல அந்த வராது. அவன் யார் கூட சேர்ந்துருக்கானோ அவங்களுக்கு எதிராக தான் அது போகும்.
அந்த கட்சிக்கு தான் அனுதாபம் வரும்.
அவன் அந்த கட்சிக்கு எதிராக தான் போகும். அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதை விட்டுவிட்டு கட்சிக்கு ஆள் சேர்க்குறாங்கன்னு சொல்லி சேர்த்து அவங்களுக்கு ஒரு பதவி வேற கொடுக்குறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்னு தெரியல.
இல்லை உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ப்ரெஷர் வந்திருக்கா சார் கட்சி ரீதியா? ஏன்னா இது மாதிரி ஒரு அக்யூஸ்ட் குற்றவாளி வந்து ஒரு கட்சியில சேரும்போது உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் வந்திருக்கா?
ஏங்க, யார் இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய வேலை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளை என்ன பண்ண முடியும்? சட்டத்தில் இது மாதிரி இருக்கு வழி, இவன் தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கு இந்த எவிடன்ஸ் இருக்குது, அதை வச்சு அவன் அரெஸ்ட் பண்ணிட்டு. எனக்கு 35 வருஷத்தில் 32 டிரான்ஸ்ஃபர் இருந்தது. நான் வேலை பார்த்துட்டு ரிட்டையர் ஆகி வந்து 10 வருஷம் ஆச்சு. ஆக நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது. என்ன பண்ணிட போகிறாங்க? நம்ம பிடிக்கலையா லீவ் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இல்லை அவங்களே மாற்றி விட்டுருவாங்க, அவ்வளோதான். எங்கே போனாலும் நம்ம வேலையை செய்ய போகிறோம். அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே அந்த ஒரு மனப்பான்மை ஒன்று இருந்தாலும் நெருக்கடிங்கிறது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த அரசியல்வாதிகள் அரசியல் கட்சியில், அதுவும் சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லேயும் இருக்க ஆளுங்கட்சியில் தான் போய் சேருவாங்க. ஏன்னா அவங்கள குண்டர் சட்டத்தில் போடாமல் இருக்கணும், அவங்க மேலே இருக்க குற்றங்களில் வந்து கோர்ட்டில் கேஸ் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்காம இருக்கணும், என்கவுண்டரில் ஏதாவது காவல்துறையை தாக்க போனால் என்கவுண்டர் பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. கூட்டாளிகள் கூட இருக்காங்களே, சக கூட்டாளிகள், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இதுக்காக ஒரு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு அந்த கட்சியில் ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.